எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த ஜும்மா தினத்தை நமக்கு கடமையாக்கியிருக்கிறான். அவனை போற்றி புகழ்ந்தவனாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பெருமையை தவிர்ப்போம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அகிலங்களை படைத்தான். இதில் எண்ணற்ற உயிரினங்களை இறைவன் படைத்துவிட்டு சிறப்புக்குரிய ஒரு சமுதாயமாக இந்த மனித சமுதாயத்தை படைத்துவிட்டு அவன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக நம்மிலிருந்தே பல இறை தூதர்களை தேர்வு செய்து நம்மளுடைய வாழ்க்கை வழிகாட்டியாக பல வேதங்களை இறைவன் நமக்கு தந்தான். இறைவனுடைய இறை செய்தியை ஏற்று அது பின்பற்றி வாழ்ந்த அத்தனை நபிமார்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் தாபின் மீதும் தபே தாபின் மீதும் இறை நம்பிக்கை கொண்ட ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் வல்ல ரஹ்மானின் கருணை என்றென்று நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, இந்த உலகத்தில் மனிதர்களாக வாழக்கூடிய நாம் நம்மிடத்தில் இறைவன் ஒரு செய்தியை சொன்னான் என்று சொன்னால் அந்த செய்தியை நாம் ஏற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டால் மட்டும் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்டு இறைவன் இம்மையிலும் மறுமையிலும் நமக்காக ஒரு வாழ்வு சிறப்புக்குரிய வாழ்க்கையை ஏற்படுத்தி தந்தருள்வான். இறைவனுடைய செய்தி நம்மிடத்தில் வருமானால் யாரெல்லாம் இதை ஏற்கவில்லையோ இவர்களை இறைவன் பெருமை அடிப்பதாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். நம்மளுடைய இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு உரை நிகழ்த்துகிறார். அப்போது ஒரு தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அழகாக ஆடை அணிய விரும்புகிறேன், என்னுடைய காலணி அழகாக இருக்க நினைக்கிறேன், இது பெருமையாகுமா என்று கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், நிச்சயமாக இல்லை. அல்லாஹு அழகானவன், அல்லாஹு அழகை விரும்புகிறான். ஆகையால் ஒரு மனிதன் அழகான ஆடை அணிவதும் அழகான காலணி அணிவதும் பெருமை ஆகாது என்பதாக அல்லாஹுடைய தூதர் மக்களுக்கு பதிலளிக்கிறார்கள். அப்போது அந்த தோழர் மீண்டும் கேட்கிறார், அல்லாஹுடைய தூதரே, பெருமை என்பது எது, எங்களுக்கு விளக்கி சொல்லுங்கள் என்பதாக. அப்போது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய வேத வரிகள் மனிதர்களிடத்தில் வரும்போது அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக முதல் விஷயம். சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனிதர்களை சிலரை தாழ்வாக நினைக்கக்கூடாது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பதிலளிக்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லீமில் 147வது ஹதீஸாக நாம் பார்க்க முடியும். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், கடு அளவு யாருடைய உள்ளத்தில் பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கம் செல்ல மாட்டார் என்பதாக இந்த ஹதீஸின் தொடர்ச்சியிலேயே அல்லாஹுடைய தூதர் நமக்கு மிக ஆழ திருத்தமாக ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். எவர் உள்ளத்தில் கடு அளவு இருக்கிறது பெருமை, அவர் சோனம் செல்ல மாட்டார் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹுடைய வேத வரிகள் மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லும்போது அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டால் அவர்களிடத்தில் பெருமை இல்லை என்று இந்த ஹதீஸ் நமக்கு விளக்கம் சொல்கிறது. இல்லை இல்லை, நாங்கள் சரியாக இருக்கிறோம் என்று எவர் ஒருவர் வாதிடுகிறாரோ, சொல்கிறாரோ, ஏற்க மறுக்கிறாரோ அவர் உள்ளத்தில் பெருமை இருப்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு விளக்கி சொல்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு அறிவுரை சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய வேத வரிகள் மனிதன் மத்தியில் வரும்போது யாரெல்லாம் மறுக்கிறார்களோ அவர்களை குறித்து இறைவன் எச்சரிக்கை செய்கிறான். நியாயமின்றி பூமியில் கர்வம் கொண்டிருப்பவர்களை எனது சான்றுகளை விட்டு திருப்புவேன். நியாயமின்றி பூமியில் கர்வம் கொண்டவர்களை எனதோடு அத்தாட்சியிலிருந்து நான் திருப்புவேன். அவர்கள் எந்த சான்றை கண்டாலும் அவற்றை நம்ப மாட்டார்கள். நேரான வழியை கண்டால் அவர்கள் தங்களோட வழியாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். மாறாக தீய காரியங்கள், தீய வழிகளை கண்டால் அவர்கள் தங்களுடைய வழியாக எடுத்து கொள்வார்கள் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 7வது அத்தியாயம் 146வது வசனத்தில் அல்லாஹு நமக்கு எச்சரிக்கை விடுகிறான்.
மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் நாம் நினைக்கின்ற ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இறைவன் இல்லாமல் இந்த உலகம் இயங்குவதில்லை என்று எல்லோரும் நாம் நினைக்கக்கூடியவர்களாக நம்பக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். எப்படி மனிதனுக்கு அப்பால் ஒரு சக்தி இயக்கிறது, அது நம்மை இயக்கி கொண்டு இருக்கிறது. நாம பிறக்க முடியாது. நம்மளுடைய தேவைகளை இறைவன் பூர்த்தி செய்கிறான். மழையின் மூலமாக, சூரிய வெளிச்சம் மூலமாக, இருட்டின் மூலமாக நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அத்தனையும் இறைவன் ஒருவன் இருக்கிறான். ஆகையால் தான் இதெல்லாம் நடந்தேறுகிறது என்று அனைவரும் நாம் நம்பக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் சிறிய கூட்டம், அவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். பெருமளவில் நாம் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே நாம் கடவுளை ஏற்றுக்கொள்கிறோம், இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் எங்கே பிரச்சனை, பிரிவினை, எங்கே சிதறடிக்கப்படுகிறோம் என்று சொன்னால், நம்மளுடைய சிந்தனை தெளிவாக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், இறைவன் என்பது யார் என்று ஒரு கேள்வி முன்ன வைத்தோம் என்று சொன்னால், இறைவன் என்பவன் நம்மை படைத்திருக்க வேண்டும். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக். அல்லாஹு மனித படைப்பை பற்றி சொல்லும்போது, உங்கள் ஒரு கருமுட்டையிலிருந்து நாம் உங்களை உருவாக்கினோம், பின்பு உங்களை வெளியேற்றினோம் என்று திருமறை குரான் பல்வேறு ஆதாரங்களோடு இந்த மனித சமுதாயத்தை படைத்த படைப்பை பற்றி பேசுகிறது. வானம் பூமியை பற்றி பேசுகிறது, மலையை பற்றி பேசுகிறது. ஆகையால் திருமறை குரான் இறைவனிடத்திலிருந்து வந்த வேதம் என்று மனிதன் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அப்பேற்பட்ட திருமறை குரான் வசனங்கள் இறை தூதர், இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கொண்டு முதல் தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை அத்தனை நபிமார்களும் இந்த மனித சமுதாயத்துக்கு எடுத்து வைத்த முதல் செய்தியாக, இறைவன் ஒருவனே, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனே, அவனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவனை நாம் வழிபட வேண்டும் என்ற ஒத்த செய்தியாகத்தான் முதல் நபி நூஹு நபி முதல் கொண்டு இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கொண்டு சொல்லப்பட்ட ஒரு செய்தி. ஆனால் மக்கள் மத்தியிலே இறை தூதர்கள் அல்லாஹ்வுடைய செய்தி எடுத்து சொல்லும்போது அவர்கள் அதை எப்படி கையாண்டார்கள் என்பதாக திருமறை குரானிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அழகான ஒரு பாடத்தை சொல்லி காட்டுகிறார்.
முதல் தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்கள் மத்தியில் உரையாற்றுகிறார்கள். ஏறத்தாழ 950 வருடங்கள். அந்த 950 வருடத்தில் அந்த மக்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன? அசத்தியத்திற்கு எதிராக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்தாங்க. அந்த மக்கள் அந்த கருத்தை ஏற்று என்ன பதில் சொன்னார்கள் என்று நம்ம பார்க்கலாம். எங்களை போன்று ஒரு மனிதராகவே உம்மை காண்கிறோம், எங்களில் சிந்தனை குறைவுடைய தாழ்ந்தவர்களே உம்மை பின்பற்றுவரை நாங்கள் காண்கிறோம். இறை தூதர், முதல் தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மக்களுக்கு பிரச்சாரம் செய்கிறார்கள். 950 ஆண்டு பிரச்சாரம் செய்து சில சொற்பமான மக்களே அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஊர் முக்கியஸ்தர்கள், பெரியவர்கள், சிந்தனையாளர்கள், படிப்பாளர்கள் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் இல்லை, இது போன்று எல்லா காலங்களிலும் இருந்தவர்கள் இருந்து கொண்டு தான் இருந்தார்கள். அப்போது அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, உம்மை நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதராகத்தான் உம்மை நாம் பார்க்கிறோம். உன்னை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ இவர்களெல்லாம் இழிந்தவராக, ஞானம் அறிவு குறைந்தவர்களாகத்தான் நாம் பார்க்கிறோம் என்பதாக அந்த மக்கள் இறை தூதரிடத்தில் சொல்கிறாங்க. உங்களுக்கும் எங்களை விட எந்த சிறப்பும் இருப்பதாக நாங்கள் கருதவில்லை, மாறாக உங்களை பொய்யென கருதுவோராகவே நாங்கள் இருக்கிறோம் என்பதாக அந்த மக்கள் வந்துட்டு பதில் சொல்கிறாங்க. இப்பேற்பட்ட ஒரு செய்தி, அகிலத்தின் இறைவனை பற்றி செய்தி மனிதர் மகத்தில் சொல்லப்பட்டால் மனிதன் பேசக்கூடிய பேச்சை பாருங்க, தர்க்கம் செய்யக்கூடியவனாக உம்மை நாம் பார்க்கக்கூடிய விஷயம் ஒரு சாதாரண மனிதராகத்தான் நாம் பார்க்கிறோம் என்பதாக அந்த மக்கள் ஏளனம் பேசக்கூடியவர்களாகத்தான் இருந்திருக்கிறாங்க. 11வது அத்தியாயம் 27வது வசனத்தில் எடுத்து படித்து பார்த்தோம்னு சொன்னால் இது நாம் இந்த வசனத்தை உள்ள விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். அதே போன்று ஃபிரோன் என்று ஒரு கொடிய கோவலன் இருந்தான். இவன் எப்பேற்பட்டவன் என்று சொன்னால் மிக செல்வ செழிப்பில் உயர்ந்தவனாக இருந்தான். அல்லாஹ் அவர்களை அப்படி வைத்திருந்தான். அவரிடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம், இறுதி தூதருக்கு முன்னாடி ஈசா அலைஹிஸ்ஸலாம், அதற்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தேர்வு செய்து ஃபிரௌனிடத்தில் என்னை பற்றின செய்தி சொல்லுங்க, ஓரிரை கொள்கையை பற்றி விளக்கம் கொடுங்க என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடுகிறான்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் திக்கி திக்கி பேசக்கூடியவர், பேச்சுக்கள் சரியாத வராத ஒரு நபர். அவர் சொல்கிறார், இறைவா, என்னுடைய பேச்சு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கிறது, ஆகையால் என்னுடைய சகோதரனை ஹாரூனை நான் துணைக்கு அழைத்துக் கொள்கிறேன் என்று இறைவனிடத்தில் ஒப்புதல் வாங்கி கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்தில் போய் ஏகத்துவத்தை சொல்கிறாங்க. இந்த அகிலத்தை படைத்தவன் அல்லாஹ், அல்லாஹ்வை நீ ஏற்றுக்கொள், அவனுக்கு நீ அடிபணி என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனிடத்தில் சொல்லும்போது ஃபிரௌன் சொன்னக்கூடிய வார்த்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான். இழிந்தவரும் தெளிவாக பேச தெரியாதவருமான இவரை விட நான் சிறந்தவன் அல்லவா என்று ஃபிரௌன் மூசாவிடத்தில் அந்த மக்களை சபையாக கூட்டி ஒரு கேள்வியாக கேளிக்கையாக பேசுகிறார். தெளிவாக பேச தெரியாத ஒரு நபர், இழிவாக கருதக்கூடிய ஒரு நபர், இவர் ஏழ்மையில் இருந்தவர், ஏழையாக இருந்தவர். இப்பேற்பட்ட நபரை விட நான் சிறந்தவன் இல்லையா என்று கேட்கிறான். இவருக்கு தங்க காப்புகள் அளிக்கப்பட்டிருக்க கூடாதா? ஃபிரௌன் செல்வ செழிப்பில் இருந்தான்ல, அவனிடத்துல தங்கம் பஞ்சம் இல்லை. அவனுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது? இவர் இறை தூதர் என்று சொல்றாருல்ல, இவருக்கு தங்க காப்புகள் கொடுத்திருக்க கூடாதா? இவரோடு வானவர் வந்திருக்க கூடாதா என்பதாக ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்கள் மத்தியில் வச்சு கேலியாகவும் கிண்டலாகவும் பேசுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 43வது அத்தியாயம் 52வது வசனம் 54வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை சீர்திருத்துவதற்காக நமக்கு பல்வேறு வேதங்களை கொடுத்தான் என்று நான் முன்பு துவக்கத்திலேயே சொல்லியிருந்தேன். அதில் மக்களை வழி நடப்பதற்காக நம்மிலிருந்த இறைவன் தேர்வு செய்தான் மனிதர்களிடத்தில். அப்போ மனிதர் மூலமாகத்தான் இறைவன் மக்களுக்கு நேர்வழி செலுத்துவதற்காக சில அத்தாட்சிகளையும் கொடுத்து அனுப்புகிறான். சாதாரணமாக சொன்னால் யாரும் வந்துட்டு ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் இந்த ஊர் கலெக்டர்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அதுக்குரிய பவர் என்னிடத்தில் இருக்குன்னு சொன்னால் அப்போ நம்புவாங்க, இவர் கலெக்டரு, இவருக்கு பின்னாடி ஒரு 4 ஜீப் வந்தது, இவர் ஒரு கட்டளையிட்டார், போலீஸ் அதிகாரி வந்துட்டு அதுக்கு அடிபணிஞ்சாங்க செஞ்சாங்கன்னு என்று சொல்லுவோம்ல. மனிதருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு இயல்பு. இப்படி தான் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில அற்புதங்களை கொடுத்தான். தன்னுடைய கைத்தடியை போட்டால் அது பாம்பாக மாறும், சட்ட பையில் கைவிட்டு எலி எடுத்தால் அது வெண்மை போன்று ஆகும். இதெல்லாம் அத்தாட்சிகளை கொடுத்தும் கூட ஃபிரௌன் உம்மை நாம் காண்கிற விஷயம் என்ன தெரியுமா? நீ ஒரு மேஜிக் செய்யக்கூடியவர், நீ வந்துட்டு உன்னை சூனியக்காரராகவே நான் உன்னை எண்ணுகிறேன் என்று கேலியும் இலக்காரமும் பேசக்கூடியவனாகத்தான் ஃபிரௌன் திகழ்ந்து வந்தான்.
அப்போ மக்கள் மத்தியில் இறைவனை பற்றி ஒரு செய்தி வருமானால் மக்கள் எவ்வாறு அதை எதிர்கொள்கிறார்கள் என்று சொன்னால், நம்மிடத்தில் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல பெரிய பதவி இருக்கிறதா, இவர் பெரிய அங்கீகாரம் பெற்றவரா என்றெல்லாம் எண்ணக்கூடியவர்களாகத்தான் நாம் பார்க்க முடிகிறது. மாறாக அவ்வாறு பார்க்கக்கூடாது. இறை வசனம் என்று சொல்லிவிட்டால் இறைவன் அதை நம்புவதற்குண்டான ஒரு பண்புகளையும் சொல்லுகிறான். எவரேனும் அல்லாஹ்வை பற்றி செய்தி உம்மிடத்தில் சொன்னால் அதை நீங்கள் சரிபார்க்காமல் ஏற்க வேண்டாம். சிறப்புக்குரிய ஒரு படைப்பு என்று நான் சொன்னேன்ல, அந்த சிறப்பு என்ன தெரியுமா? நமக்கு சிந்திக்கக்கூடிய ஆறாம் அறிவை பற்றி தான் அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு. எத்தனையோ அல்லாஹ் படைப்பு படைத்திருக்கிறான். அதில் ஆறாம் அறிவாக இருக்கக்கூடிய சிந்தனை அறிவு, இதை சிந்தித்து நாம் பார்க்க வேண்டும் என்பதாக இறைவன் நமக்கு பல்வேறு விஷயங்களை எடுத்து சொல்கிறான். அப்படி இறை தூதர்கள் நம்மிடத்தில் வந்து இறை செய்தியை சொல்லும்போது, சமீனா வாதானா குஃப்ரானக்க, இறைவா உன்னுடைய செய்தியை நான் செவிமடுத்து விட்டேன், இதோ கட்டுப்பட்டு விட்டேன், இதோ நான் பாவமன்னிப்பு தேடி விட்டேன் என்று இருக்கக்கூடிய மனிதர்களாகத்தான் நாம் இருக்க வேண்டும் என்று இறைவன் சொல்கிறார். ஆனால் இன்னைக்கு இறைவனுடைய செய்தி சொல்லப்பட்டு விட்டால் இறைவனுக்கு மாற்றாக இறைவன் கோபப்படக்கூடிய விஷயங்களை, தான் கொண்ட கொள்கை சரியானது, நான் செய்யக்கூடிய காரியங்கள் சரியானது என்று மனிதன் நினைத்து கொண்டு சொல்லக்கூடியவர்களாக, ஏளனமாக வசப்பூடிக்கூடியவர்களாக, சொல்லக்கூடியவர்கள் தாழ்ந்தவர்களா உயர்ந்தவர்களா என்று ஏளனமாக பார்க்கக்கூடிய நிலையில்தான் மக்கள் இருக்கிறார்கள். அன்றைக்கும் இறை தூதரிடத்தில் மக்கள் செய்த காரியம் அதுதான். இன்றைக்கும் அல்லாஹுடைய வேத வசனங்கள் எடுத்து சொல்லும்போது மக்கள் மத்தியிலே பார்க்கக்கூடிய பார்வை என்ன? இவர் ஒரு மனிதனாக இருக்கிறார், இவரிடத்தில் என்ன இறைவன் தொடர்பு கொண்டு பேசினானா என்றெல்லாம் மக்கள் ஏளனமாக பேசக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் இந்த வாழ்க்கை என்பது நிலையானதல்ல. நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இந்த உலகில் நாம் உம்மை படைத்தது எதற்காக என்று சொன்னால் உங்களில் சிறந்தவர் யார் என்று சோதிப்பதற்காக. நம்மிடத்தில் சில காரியங்கள் தவறாக இருக்கும். மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் தவறான முறையில் இருக்கும். முன்பே நான் சொன்னது போல இறைவன் எவ்வாறு வாழ வேண்டும் இந்த மனித சமுதாயம் என்பதற்காகத்தான் பல்வேறு வேதங்களை நமக்கு கொடுத்தான்.
முதல் விஷயமாக இறைவன் யார் என்ற ஒரு செய்தியை நாம் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் சொல்லும்போது வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியாபுதூன், இந்த உலகத்தில் நான் மனிதனையும் ஜின்னையும் படைத்தது எதற்காக தெரியுமா? என்னை வணங்குவதற்கு இன்றி வேறு எதற்குமே இல்லை என்று இறைவன் சொல்லுகிறான். ஆனால் இன்னைக்கு ஒரு சமுதாயம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டது முஸ்லிம் சமுதாயம் என்று நாம் வாழ்கிறோம். ஒரு சமுதாயம் இறை தூதர்களை கடவுளாக கொண்ட ஒரு சமுதாயமாக கிறிஸ்துவ மக்கள் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சமுதாயம் தான் கண்டதெல்லாம் கடவுள் என்று எண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தொப்புள்குடி உறவுகளே, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இறைவன் அவரை முதல் மனிதராக படைத்தான். அவரிலிருந்தே அவருடைய துணை படைத்தான் ஹவ்வால் அலைஹிஸ்ஸலாம். அவரிலிருந்தே எண்ணற்ற ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகிச்சதான் இறைவன் திருமறை குரானிலே சொல்லி காட்டுகிறான். எல்லா வெள்ளிக்கிழமை ஜும்மா உரைகளும் இது பற்றின செய்தி சொல்லப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த சுதந்திர தினத்தன்று நம்மளுடைய மக்கள் தொகை கணக்கு என்பது இந்தியாவில் 30 கோடி மக்கள். இப்போது மக்கள் தொகை கணக்கு என்பது 140 கோடி. ஏறத்தாழ 77 வருடங்களில் 140ஆக பெருகிவிட்டது. அப்போ சுதந்திரம் வாங்கும் போது 30 கோடி மக்கள் என்று சொன்னால், பின்ன ஒரு 50 வருஷம் ரிவர்ஸில் போனோம்னு சொன்னால் எத்தனை மக்கள் இருப்பாங்க? கொஞ்சம் கணக்கிட்டு பாருங்கள். குறைவான மக்கள் தான் இருப்பாங்க. இன்னும் ஒரு 100 வருஷம் பின்தங்கி போனோம் என்று சொன்னால் இன்னும் குறைவான மக்கள் தான் இருப்பார்கள். இறைவன் இருக்கிறான். இறைவனோட அத்தாட்சியில் இதே நமக்கு மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நாம் ஸ்கூலில் படிச்சிருப்போம். நம்மளுடைய படிப்பு எப்படி இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று நாமெல்லாம் சிறு வயதில் ஸ்கூலில் படிச்சிருப்போம். படிப்பு முறை சரியாகத்தான் இருந்தது. காலப்போக்கில் பல கடவுள் கொள்கைகளாக நாம் மாறிவிட்டோம். அப்போ ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற ஒரு செய்தி நமக்கு ஆரம்ப காலகட்டத்தில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். அப்போ நாமெல்லாம் ஆதமுடைய மக்களாக இருக்கிறோம். தொப்புள் கொடி உறவாக நீங்கள் இருக்கிறீர்கள். என் அன்பு கொண்ட தொப்புள் கொடி உறவுகளே, சற்று சிந்தித்து பாருங்கள். நம்மை படைத்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள். அல்லாஹ்வுடைய வேதம் என்று மக்கள் மத்தியிலே உங்களுக்கு குரான் அத்தாச்சோடு சொல்லப்பட்டு விட்டால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தாங்கள் வளைத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த உரையின் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அன்பு கொண்ட என்னுடைய உறவுகளே, சகோதரிகளே, சகோதரர்களே, சற்று சிந்தியுங்கள். அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் வந்துவிட்டால் அதை ஏற்றவர்களாக, அதை பின்பற்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் பெருமை அடித்தவர்களாக, இறை மறுப்பை தூண்டும் பெருமையை நாம் ஏற்றவர்களாக இருப்போம். நம்மிடத்தில் அல்லாஹ்வோட வசனங்களை ஏற்று வாழ்ந்தோம் என்று சொன்னால் பெருமை விட்டு தவிர்த்து வாழக்கூடிய மக்களாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய முதல் உரை முடித்துக் கொள்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.